வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா திருவாதிரை களியும் ஏழு கறி கூட்டும் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் ஏழு காய் சேர்க்கணும். கறினா காய்ங்க. இதில் வந்து மஞ்சள் பூசணி, வெள்ளை பூசணி, அப்புறம் வந்து வாழைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, மாங்காய், இதெல்லாம் நாட்டு காய்கறிகள் தான் சேர்த்து செய்வாங்க. நீங்கள் முருங்கைக்காய், பச்சை மொச்சை இதெல்லாம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். அது எனக்கு கிடைக்கல, கிடைச்ச காய்களை மட்டும் போட்டு செஞ்சுருக்கேன். மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அதாவது குழம்பு மிளகாய்த்தூள், நம்ம வீட்டில் சாம்பாருக்கெலாம் போடுவோம் பார்த்திங்களா, அந்த மிளகாய்த்தூள் தான். கொஞ்சமாக உப்பு சேர்த்து காய்கறிக்கு வேகிறதுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் ஒரு அரை வேக்காடு வெந்திருக்கு. இந்த டைமில் நான் பக்கத்தில் அடுப்பில் மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு பொடி வதக்கணும், அதுக்காக தான். இப்போ அந்தாண்ட நம்ம குக் ஆகிட்டு இருக்கிற வரைக்கும் நம்ம இதில் வந்து பொடி வறுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், மல்லி வந்து ஒரு ஸ்பூன், மிளகு, சீரகம், வெந்தயம் எல்லாமே கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மூணு காஞ்ச மிளகாய் நல்லா வறுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வாசனை கம கமன்னு அடிக்குங்க. இந்த இந்த பவுடர் தான் இதுக்கு வந்து நம்ம சேர்க்கணும். இதை வந்து நான் வந்து தண்ணி விட்டு அரைக்க போகிறேன். நீங்கள் பவுடராக கூட சேர்த்துக்கலாம், தண்ணி விட்டும் அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ திரும்பியும் நான் வந்து இந்த அடுப்புக்கே மாற்றிக்கிறேன். இப்போ நல்லா வெந்துடுச்சு. காய் பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. முக்கால் பதத்துக்கு வெந்தால் போதும். நம்ம இன்னமும் கொதிக்க வைப்போம், அதனால் கரெக்டாக இருக்கும் அளவு வேகிறதுக்கு. இந்த கப்பால் வந்து அரை கப்பு துவரம் பருப்பு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதை அது கூட சேர்த்துக்கோங்க. காய் கூட சேர்த்துட்டு இப்போ அரைச்சி வச்ச விழுதை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பருப்பு தண்ணி வந்து நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் அது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது புளி வந்து அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி அதையும் அது கூட சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும் இந்த அளவு உப்பு. ஏற்கனவே நம்ம வந்து காய்க்கு உப்பு போட்டிருக்கோம், பார்த்து செக் பண்ணி போடுங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். இது ஓப்பன் பண்ணாவே கம கமன்னு அந்த பொடி வாசனை சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி நம்ம நடராஜ பெருமானுக்கு படைக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து நம்ம அந்த கூட்டு கூட சேர்த்துக்கணும். ஏழு கறி கூட்டு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது கூட சேர்த்துக்கணும். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியதாங்க. திரும்பலாம் கொதிக்க வைக்க தேவையில்ல. பாருங்கள், தாளிச்சாச்சு, அவ்வளோதாங்க. சுவையான கூட்டு ரெடி. இப்போ களி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது பொங்கல் பச்சரிசி தாங்க. இதை நல்லா வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க. கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். எல்லா பக்கமும் இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருந்தால் தான் ஒன்று சேர்ந்தா போல் வறுபடும். நல்லா கலர் மாறிடுச்சு. இந்த டைமில் அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு, அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வெள்ளை கரைசல் கரைச்சிக்கலாம். ரெண்டு கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கேன். ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. மண் தூசி இருக்கும், அதனால தான் நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சு வடிகட்டிக்கணும். இப்போ இதையும் நான் வந்து மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். இப்போ ஒரு கப்புக்கு வெள்ளை தண்ணியோடு சேர்த்து ஒரு கப்பு, அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு கப்பு, மொத்தமாக ஆறு கப்பு தண்ணி தேவைப்படும். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டுறேன். இப்போ வந்து நான் வந்து பொடியை வந்து நுணுக்கிட்டு வந்துடுறேன். தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் கரெக்டாக இருக்கும். உப்பு போட்டால் தான் கொஞ்சம் இனிப்பு சுவை கூட்டி கொடுக்கும். இப்போ நல்லா கொதிக்குது. இந்த ரவை பதத்துக்கு நல்லா மழை மழைன்னு கொஞ்சம் ரவை நம்ம உப்புமா கிளறுவோம் பார்த்தீங்களா, அந்த ரவை பதத்துக்கு நீங்கள் இதை பொடிச்சிக்கணும். இப்போ இந்த மாதிரி விஸ்கு வச்சு நீங்கள் கிளறும் போது கட்டி பிடிக்காதுங்க. அதுக்கப்புறமா கரண்டி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒன்று சேர்ந்தாப்புல எல்லாத்தையும் கிளறியாச்சு. அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. திரும்பி மூடி வச்சுருங்க. வெந்து வந்துடும். மூடும்போது சீக்கிரமாக நல்லா வெந்துடும். தண்ணி கம்மியாக ஊற்றினீங்கன்னா ரொம்ப கட்டியாக இருக்கும், தலை தலைன்னு இருக்காது. அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து நம்ம ஆறு கப்பு தண்ணி சேர்த்தா தான் கரெக்டாக இருக்குங்க. நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. வறுத்து நம்ம அந்த களி கூட சேர்த்துக்க வேண்டியதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான சுவையான களி ரெ ரெடி ஆயிடுச்சு. ஏழு கறி கூட்டும் திருவாதிரை களியும் செஞ்சு சிவபெருமானுக்கு படைச்சிட்டு எல்லாருக்கும் கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.